கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அனைவருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். கடைசி கால நிகழ்வுகள் அப்படிங்கிற புஸ்தகத்திலிருந்து தான் ஆறாவது அதிகாரத்திலிருந்து நிறைய காரியங்கள் இருக்குது. ஆனால் ஒரு சில பாயிண்ட்டுகள் மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறத தான் குறித்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து எந்த காலத்தில் இருக்கோம்? முடிவு காலத்தில் இருக்கோம். நம்ம எப்படிப்பட்ட சபை? மீதமான சபைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். அப்போது உலக பிரகாரமான வாழ்க்கைக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் என்ன இருக்குது? ஒரு வித்தியாசம் உண்டு. இது வந்து நிறைய தடவை நம்ம வந்து செய்திகள் மூலமாக, சபைகளுக்கு ஆலோசனை மூலமாக, நிறைய பாடங்கள் மூலமாக என்ன செஞ்சிட்ருக்கோம், நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். புதுசாக எதுவுமே இப்போ வந்து பார்க்க போகிறது கிடையாது. இது எல்லாமே என்னதான் மறுபடியும் ஆண்டவர் நம்மக்கிட்ட ஞாபகப்படுத்துகிறார். அப்போ ஞாபகப்படுத்தி எது எதில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோமோ அதில் நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், நம்மளை மாற்றிக்க பிரயாசப்படுவோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மீதமானவர்களின் வாழ்க்கை முறையும் செயல்பாடுகளும் இதில் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து சேவையும் தத்தியாகமும் செய்கிற சிந்தனை நமக்கு இருக்கணும். இதுதான் முதல் பாயிண்ட்டு. நம்ம பிரிச்செடுக்கப்பட்டிருக்கிற தேவனை ஏற்றுக்கொண்ட மெய்யான சபையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன சிந்தனைகள் இருக்கணும்? நமக்கு சேவை செய்கிற சிந்தனையும் நம்மளை நாமளே தத்தியாகம், அதாவது சுயமறுப்புலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு வாழ்க்கை வாழாதபடி இருக்கிற ஒவ்வொரு சிந்தனையும் நமக்கு இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் என்ன செஞ்சுருக்காரு? எல்லாருக்குமே என்ன கொடுத்துருக்கிறாரு? திறமைகளை கொடுத்துருக்கிறாரு. அப்போ அந்த திறமைகளை கொண்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க ஒவ்வொருத்தரும் ஊழியம் செய்யணும். ஊழியம் அப்படிங்கிறது வந்து ஊழியக்காரருக்கு மட்டுமான பொறுப்பு அல்ல, எல்லாருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆண்டவருடைய விருப்பம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, இந்த சுவிசேஷ கட்டளையின் நிறைவேறுதலாக உள்நாட்டிலையா இருந்தாலும் சரி வெளிநாட்டிலையா இருந்தாலும் சரி, தேவையில் இருக்கிற அந்த பணித்தளங்களில் தேவனுடைய சபையின் அங்கத்தினர்கள் தங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஊழியத்தை செய்கிற போது இந்த முழு உலகமும் வெகு சீக்கிரத்தில் எச்சரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்கிறாங்க. திரும்பவும் அப்போ அந்த என்ன செஞ்சிருவார் ஆண்டவர்? இந்த பூமிக்கு சீக்கிரம் வந்துடுவார். அப்போ நம்ம ஊழியம் செய்கிறத தாமதப்படுத்துறதுனால தான் என்ன ஆகுது, அவருடைய வருகையும் தாமதமாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லப்படுறது. அப்போது த நம்ம வந்து தனியாக வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி ஊழியம் செய்யணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த தனிப்பட்ட ஊழியம் அப்படிங்கிறப்ப வந்து இவங்களை கொண்டு தான் இந்த ஊழியத்தை செய்ய முடியும், மற்ற யாராலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு உணர்வோடு நம்ம செய்யணும். நோயாளிகளுக்கு ப மத்தியிலையும் ஏழைகளுக்கும் மத்தியிலையும் சத்தியத்தை வந்து ஆரம்பத்தில் கடைபிடிச்சிக்கிட்டு இருந்துட்டு விட்டுட்டு பாதியில் போகிறவங்க, இந்த மாதிரி ஏனோதானோன்னு நடக்கிறவங்க, இவங்க மத்தியிலையும் என்ன செய்ய வேண்டியது இருக்குது? சுவிசேஷத்தை நம்ம வந்து செய்ய வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வந்து சபை பார்த்துக்கொள்ளும், அதுக்கான திட்டம் அவங்க போட்டுருவாங்க, அவங்க செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, நம்ம விசுவாச பிள்ளைகள் ஏனோ தானன்ட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எவ்வளோ நாளைக்கு செய்யலாம் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும்? ஒரு வருஷம், ஆறு மாதம், அவருடைய வருகை நாள் மட்டுமாக இந்த தனிப்பட்ட ஊழியம் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் தொடர்ந்து இருக்கணும். நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது எது வரைக்கும்? நம்மளுடைய மரணம் வரைக்கும் நீங்கள் சொன்னது போல தான். சரிங்களா? அடுத்து இன் அடுத்த தலைப்பு என்னன்னாக்க, ஒவ்வொரு நாளும் நமது வாழ்வின் கடைசி நாள் என்பது போன்று அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நம்ம கர்த்தருக்குள்ளார நம்மளுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியில் நம்ம வந்து வளரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆண்டவர் புதுசாக இந்த நாளை என்னோட வாழ்க்கையில் கூட்டி கொடுத்துருக்காரு. அப்போ இந்த நாளையில் நான் என்ன செய்யணும்? சத்தியத்தை கை கொண்டு சத்தியத்தின்படி உண்மையும் உத்தமமாக வாழணும். அப்போ வந்து சரி இன்னைக்கு வந்து ஜெபிக்கிறதுல காலம் தள்ளிக்கலாம், சரி மற்ற காரியங்களை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளியே போடாமல் என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க நாள், கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணணும். அப்போ ஒவ்வொரு நாளும் காலையிலும் அந்த நாளுக்காக என்ன செய்யணும்? நம்மளையும் நம்மளுடைய பிள்ளைங்களையும் தேவனிடத்துல அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதங்களையோ வருடங்களையோ மனசில் வச்சுக்கிட்டு நம்ம கணக்கு போட்டுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? ஒப்பு கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி நாங்கள் ஒப்பு கொடுத்துருக்கோம், இன்றைக்கி நீங்கள் எங்களுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறது தான். எப்படி இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் அதிகாலை தோறும் பிதாவினிடத்தில் போய் அவரிடத்துல வந்து ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய காரியங்களை கேட்டு அவர் ஊழியம் செய்தாரோ, அவர் வாழ்க்கையை நடத்தினாரோ, அது போல் நம்மளும் நடக்கணும். மூணாவதாக என்ன அப்படின்னாக்க, நம்ம வந்து கவனமாக ஓய்வு நாளை வந்து ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்கிறாங்க. ஓய்வு நாள் ஆசரிப்பின் மூலமாக தம்மை பற்றின ஒரு அறிவை மனிதர்கள் மத்தியிலே பாதுகாக்கும்படியாக நம்முடைய பரலோக பிதா வாஞ்சியோடு இருக்கிறார். ஓய்வு நாளானது நமது மனங்களை உண்மையான மற்றும் ஜீவனுள்ள தேவனிடத்தில் திருப்பும் என்பதையும், அவரை அறிந்து கொள்வதன் மூலம் நாம் சமாதானத்தையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் அவர் வாஞ்சிக்கிறார். அப்போது இந்த ஓய்வு நாள் ஆசரிப்பில் வந்து சரி நான் இன்னைக்கு என்னால் வர முடியல, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன செய்யக்கூடாது, நம்ம அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறத சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் வந்து ஓய்வு நாளை வந்து விடாமல் ஆசரிக்கிறவங்களும் எப்படி ஆசரிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நியாயப்பிரமாணத்தின்படி ஓய்வு நாளை ஆசரிப்பதற்கும் எப்பொழுதும் அதனை நினைவில் வைத்துக் கொள்வதற்குமான ஆயத்தத்தை வாரம் முழுவதிலும் நாம் செய்ய வேண்டும்.
வெறும் சட்ட ரீதியான ஒரு காரியம் போல மாத்திரம் ஓய்வு நாளை நாம் ஆசரிக்கக்கூடாது. வாழ்க்கையின் அனைத்து நடவடிக்கைகளின் மீதும் அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை நாம் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதுதான் நம்ம வந்து இப்போ கொஞ்ச நாளாக நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், தினமுமே வந்து பெண்கள் கூடுகையிலையும் கூட ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசிக்கணும் ஆசரிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த ஜெபசிந்தை நமக்கு வரணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை தான் என்ன செய்கிறாரு ஆண்டவரும் விரும்புகிறார் அப்படிங்கிறத வந்து அப்போ அதை உள்ளான அர்த்தத்தை ஆவிக்குரிய அர்த்தத்தை வந்து நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சுக்கிட்டு அந்த ஓய்வு நாளை ஆசரிக்கணும். வாழ்க்கையின் அத்தியாவசியமான தேவைகளானது கண்டிப்பாக சந்திக்கப்பட வேண்டும். நோயாளிகள் கவனிக்கப்பட வேண்டும். ஏழைகளுடைய தேவைகளானது வழங்கப்பட வேண்டும். துன்புறுவோரை ஓய்வு நாளில் விடுவிப்பதை புறக்கணிக்கும் ஒருவன் குற்றமற்றவனாக விடப்படான். தேவனுடைய பரிசுத்த ஓய்வு நாள் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது. எனவே அந்த நாளில் செய்யப்படுகிற இரக்கமுள்ள கிரியைகளானது அதனுடைய நோக்கத்தோடு பரிபூர்ண ஒத்திசைவாக இருக்கும். ஓய்வு நாளிலோ அல்லது வேறு எந்த நாளிலோ விடுவிக்கப்படக்கூடிய தமது சிருஷ்டிகள் வேதனையினால் ஒரு மணி நேரம் துன்புறுவதை கூட தேவன் வாஞ்சிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்துட்டு எப்படி இதுக்கான எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துருக்கோம். அந்த கள்ளன் இதில் மாட்டிக்கிட்டவங்க அந்த இன்சிடெண்ட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போது நான் ஓய்வு நாளை ஆசரிக்க போகிறேன், முடியாதவங்களை நான் கவனிக்காமல் போட்டுட்டு ஏன்னா தானோன்னு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். அதே போல் அடுத்து வந்து என்னென்னாக்கா தசம பாகத்திலும் காணிக்கையிலும் என்ன செய்யணும், நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம நிறையா வந்து படிச்சிருக்கோம், தசம பாகமும் காணிக்கையும் நம்ம கரெக்டாக எப்படி வந்து ஆண்டவருக்கு கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது. அந்த தசம பாகம் காணிக்கை வந்து அந்த சுவிசேஷ ஊழியர்களை அவர்களது ஊழியத்தில் தாங்குவதற்காக பயன்படத்தக்கதாக தேவனுடைய பொக்கிஷ சாலைக்கு கொண்டு வரணும். நம்ம கொடுக்குற தசம பாகமும் காணிக்கைக்கும் யாருக்கு உரியது? தேவனுக்குரியது. தேவன் அதை யாருக்காக கொடுக்க பயன்படுத்துகிறாரு? ஊழியக்காரர்களுக்காக. அப்போ ஊழியக்காரர்களை தாங்கக்கூடிய அந்த இது நம்ம கையில் பொறுப்பில் கொடுத்துருக்கிறாரு. அதை தசம பாகத்தின் மூலமாக அவர் கேட்குறாரு. அதை வந்து மனசில் வச்சுக்கணும். ஓய்வு நாளை வந்து எப்படி நம்ம வந்து பரிசுத்தமாக ஆசரிக்க நினைக்கிறோமோ அதே போல் தசம பாகமும் என்ன செய்யறது, பரிசுத்தமானது. அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து கொடுக்கணும். ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிற ஏழாம் நாள் அட்வந்து பிள்ளைகள் தேவனுக்கு தங்களை அர்ப்பணம் செய்து தங்களால் முடிந்ததை மிக சிறப்பாக செய்வதற்கும் தங்களது சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு தேவனுடைய ஊழியத்தில் உதவி செய்வதற்காக கர்த்தர் அவர்களுக்கு அரைக்கூற அறைகூவல் விடுக்கிறார். அப்போ பிரித்தெடுக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன செய்யணும், தசம பாகம் காணிக்கைகளை கரெக்டாக செய்யணும். அது தேவனுடைய ஊழியத்தை தாங்குவதற்காக கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து நம்ம உணர்ந்து மனப்பூர்வமாக என்ன செய்யணும், அதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இந்த தசமபாகம் காணிக்கை கொடுக்கறதுல வந்து அதுலேயும் ஒரு காரியம் வந்து வச்சு வச்சிருக்கிறாரு. எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க, எதிர்கால வாழ்க்கைக்கு நாம் தகுதி உள்ளவர்களா என்பதை தீர்மானத்திற்கு இவ்வுலகத்தின் போராட்டங்களிலே நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம கையில் எதுக்கு கொடுத்துருக்கிறாரு? செல்வங்கள்லாம் எதுக்கு கொடுத்துருக்காரு? ஒவ்வொரு திறமைகளையும் எதுக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்க, எதிர்கால வாழ்க்கை. நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கை எது? பரலோக வாழ்க்கை. அப்போது அந்த பரலோக வாழ்க்கையில் வந்து தகுதிப்படுத்தணும், நம்மளை தகுதிப்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் என்ன செய்கிறாரு, இப்போ உலக பிரகாரமான காரியங்களை வந்து நம்ம எவ்வளோ பொறுப்பாக வந்து செலவு பண்ணுறோம், எவ்வளோ கரெக்டாக நம்ம கொடுக்குறோம், எப்படி ஊழியத்தை தாங்குகிறோம், ஏழை எளியவர்களெல்லாம் எப்படி நம்ம வந்து த உதவி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த போராட்டமான வாழ்க்கை மத்தியிலும் நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது தான். சுயநலத்தினுடைய வெறுக்கத்தக்க களத்தின் மூலமாக மாசுபட்டிருக்கின்ற குணங்களை உடைய எந்த நபரும் பரலோகத்துக்குள்ளே நுழைய முடியாது. சரிங்களா? நம்ம சுயநலத்தோட நான் வாழ்ந்தா போகிறோம், என் குடும்பம் வாழ்ந்தா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏனோ தானோன்ட்டு இந்த காரியத்திலையும் இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா எங்கே போக முடியாது? பரலோகத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் தேவனுடைய அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தேவனுடைய மக்கள் வந்து என்ன செய்யணும்னாக்கா ஆரோக்கிய பிரமாணத்தையும் மதித்து நடக்கிறவங்களா இருக்கும். ஏற்கனவே நமக்கு எல்லாமே தெரியும் ஆரோக்கிய பிரமாணத்தை பற்றி குறித்த ஒரு காரியங்கள், எதை எதை சாப்பிடணும் எதை எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுலேயும் வந்து என்ன ஆகுதுனாக்கா ஒரு இச்சை அடக்கம், உண்மையான இச்சை அடக்கம் அப்படிங்கிறது தீமையை பயக்கக்கூடிய அனைத்தையும் முற்றிலுமாக விலக்கி விடும்படியாகவும் ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய காரியங்களை விவேகமாக பயன்படுத்த முடியுமாகவும் நமக்கு போதிக்கப்படுகிறது. சரிங்களா? நம்மளுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்கிறாரு. அப்போ அந்த ஆலயத்தில் அவர் வாசம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை நம்ம என்ன செய்யணும்? பரிசுத்தமாக வச்சுக்கணும். அப்போ அதை பரிசுத்தமாக வச்சுக்கணுன்னா நம்ம என்ன செய்யணும்? சாப்பிடக்கூடியதை மட்டும் சாப்பிட்டு சாப்பிடக்கூடாததை விலக்கி அந்த பயிற்சிக்குள்ளாக நம்ம வந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சுத்தமான காற்று, சூரிய ஒளி, இச்சை அடக்கம், ஓய்வு, உடற்பயிற்சி, சரியான உணவு, தண்ணீர் பயன்பாடு, தெய்வீக வல்லமையில் நம்பிக்கை போன்ற இவைகளே உண்மையான நோய் தீர்க்கும் வழியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஆண்டவருடைய விருப்பம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, அவர் வந்து ஆரம்பத்தில் நமக்கு என்ன உணவை கொடுத்தாரு? இயற்கை மூலமாக கிடைக்கின்ற உணவுகள் தான் கொடுத்தாரு. இடையில தான் என்ன வந்துச்சு? அந்த மாமிச பழக்கங்கள்லாம் வந்துச்சு. அதை அவர் அனுமதிச்சார். ஆனாலும் கூட பூமியில் உற்பத்தியாகும், அதாவது ஆதி உணவு திட்டத்துக்கு நம்ம வந்து திரும்பி வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே நம்ம வந்து மாம்ச உணவுகள் இப்போ வந்து அப்படியே நம்ம வழி வழியாக சாப்பிட்டு என்ன செஞ்சுருக்கோம், நம்மளுடைய ஜெனரேஷன் அந்த பழக்கத்துக்குள்ளார இருக்கும். அதுக்காக அவர் என்ன செய்யலை, நம்மளை வெறுத்து விடவும் இல்லை, நம்மளை ஒதுக்கி வச்சிருவாரு அப்படிங்கிற எண்ணமும் கிடையாது. ஆனாக்க அதை விட்டு என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆதியில் நான் உங்களுக்கு கொடுத்த அந்த உணவு திட்டத்துக்கு நீங்கள் வந்துடுங்க, அதுக்கு பழக்கப்பட்டு வாங்க அப்படின்னு தான் அவர் வந்து சொல்கிறார். பூமியில் உற்பத்தியாகும் இயற்கையான உணவுப் பொருட்களை மாத்திரமே உட்கொண்டு மனிதன் உயிர் வாழ வேண்டும் என்ற தனது ஆரம்ப கால திட்டத்திற்குள்ளாக மீண்டும் நம்மை படிப்படியாக அழைத்து செல்ல வேண்டும் என்று தேவன் முயற்சி செய்கிறாரு. இதெல்லாம் விட்டுட்டு வாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன? அதுதான். அதோட இல்லாமல் பரலோகத்தில் நமக்கு என்ன மாதிரியான உணவுகள் தான் இருக்கும்? வெஜிடேரியன் உணவு தான் இருக்கும். இன்னும் வந்து இயற்கையாகவே அப்படியே பச்சையாகவே சாப்பிட்ற அந்த உணவுகள் தான் நிறைய நமக்கு கிடைக்கும். அப்போ கிறிஸ்துவோட வருகைக்காக காத்திருக்கிற நமக்குள்ளார என்ன வரணும்? நம்ம மக்கள் மத்தியிலும் ஒரு சீர்திருத்தம் வேணும். அப்போ அதை குறிச்சியும் நம்ம வந்து என்ன செய்யணும்? விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறாங்க. நம்ம மானு மாமிச உணவை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய சரீரமும் மனசும் மற்றும் ஆவிக்குரிய ஆரோக்கியத்தை அது என்ன செய்யும்? கெடுத்து போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாமிச உணவை உணவில் உள்ள ஆபத்தை குறித்து நம்ம என்ன செய்யணும்? விழிப்புணர்வு உடையவர்களாக இருக்கணும். இந்த காரியத்தில் வந்து நம்ம வந்து அறகுறையாக இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலகட்டத்தில் என்ன செய்வோம்? ஐயோ இதுக்கு மேலே வந்து இவங்களோடலாம் நம்மளால் ஒத்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுருவோம்? அந்த சாப்பாட்டை வச்சு விலகி போயிடுவோம். எப்படி ஏவாள் சாப்பிட்டு ஆதாம் வந்து விலகி போய் சாப்பிட்டாரோ அதே போல் அவ நம்மளே வந்து விலகி போகக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும். கடைசியாக வந்து அடுத்து வந்து உபவாசித்து ஜெபிப்பதற்கான நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெப ஜீபியத்தில் நம்ம வந்து இப்பொழுது கா இப்பொழுதிலிருந்தே காலத்தின் முடிவு வரையிலும் தேவனுடைய மக்கள் மிகவும் ஊக்கமாகவும் மிகவும் அதிக விழிப்போடும் தங்களது சொந்த ஞானத்தை நம்பாமல் தங்களது அதிபதியின் ஞானத்தையே நம்பியிருக்க வேண்டும். அவர்கள் உபவாசித்து ஜெபிப்பதற்கான நாட்களை ஒதுக்க வேண்டும். ஆகாரத்தை முழுமையாக தவிர்ப்பது அவசியமற்றதாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் மிகவும் எளிமையான உணவை அளவாக உண்ண வேண்டும். உபவாசிக்கிறது அப்படிங்கிறது என்னன்னாக்க ஆண்டவரோடு உறவாடுவதற்கான அந்த நாள் முழுவதையும் ஜபத்திலையும் வேத வாசிப்பிலையும் நம்ம கழிக்கணும் அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாரு. அடுத்து வந்து எல்லா நாட்களையும் சாப்பிடுறதை காட்டிலும் ரொம்ப எளிமையான வந்து ஒரு சிலருக்கு வந்து பலவீனங்கள்னால சரீரத்தில் உள்ள பிரச்சனைகள்னால சாப்பாட்டை வந்து அவாய்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்க வந்து அதற்கான அந்த பலவீனத்தை மேற்கொள்றதுக்கான எளிமையான உணவை சாப்பிட்டுட்டு நீங்கள் உபவாசம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்கிறாங்க. அனைவருக்கும் பரிந்துரைக்கப்பட வேண்டிய உண்மையான உபவாசம், உண்மையான உபவாசம் எது அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. நம் உணர்வுகளை தூண்டிவிடக்கூடிய அனைத்து வகை உணவுகளையும் தவிர்த்து தேவன் ஏராளமாய் அளித்திருக்கிற முழு சத்தும் அடங்கிய எளிமையான உணவை சரியான விகிதத்தில் உபயோகிப்பதே ஆகும். எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை புசிப்போம் என்று அநித்தியமான உணவை குறித்து மனிதன் குறைவாகவே சிந்திக்க வேண்டும். மாறாக முழுமையான ஆவிக்குரிய அனுபவத்திற்கு மன உறுதியையும் பலத்தையும் அளிக்கக்கூடிய பரலோக மன்னாவை குறித்து மிகவும் அதிகமாக சிந்திக்க வேண்டும். பரலோக மன்னாங்கிறது எது? தேவனுடைய வசனங்கள். அதையும் நம்ம வந்து உட்கொள்ளணும், ஆராயணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து வெறும் பட்னி கிடக்கிறது தான் வந்து இதான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா உபவாசமா அப்படின்னு சொன்னாக்கா இல்லை. எளிமையான உணவு முறைகளை ஆண்டவர் கொடுத்துருக்கிற அந்த உணவு பழக்கத்துக்குள்ளார வர்றது அவருக்கு ஏற்ற உபவாசமாக இருக்கிறது. அதோட நம்ம தியானி வேத வசனங்களையும் ஆராய்ந்து பார்த்து தியானித்து அதையும் உட்கொண்டு ஆவிக்குரிய ஜீவியத்திலையும் பலப்பட வேண்டும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சில காரியங்களை இந்த கடைசி காலத்தில் மீதியான சபையாக இருக்கிற நாம எப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளார வரணுங்கிறத இன்னும் நிறையா இருக்குது. இந்த ஒரு சில பாயிண்ட் மட்டும் இது வந்து தனிப்பட்ட ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான காரியங்களாக இருக்குது. இப்படிப்பட்ட ஆலோசனையை தேவன் மீண்டுமாக நம்முடைய ஞாபகத்திற்கு கொண்டு வந்ததற்காக தேவனுக்கு நன்றியை செலுத்துகிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமேன்.